அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களை சுற்றி எங்களுடைய சூழலில் நிறைய விஷ ஜந்துக்கள் இருக்கின்றன. அதில் ஒன்றுதான் பாம்பு. இதில் பல வகையான இனங்கள் காணப்படுகின்றன. சில விஷ பாம்புகள் எங்களை தீண்டிய உடனேயே மரணமும் ஏற்படலாம். இப்படியான பாம்புகளை நாம் எங்களுடைய வீடுகளுக்கு வந்தால் அடித்து கொலை செய்யலாமா என்ற சந்தேகம் நம்மில் பலருக்கும் இருக்கின்றது. சிலர் சில பாம்புகளை அடிக்கக்கூடாது என கூறுவார்கள். இப்படி விஷம் நிறைந்த பாம்புகள் எங்களுடைய வீடுகளுக்குள் நுழைந்தால் நாம் அவற்றை என்ன செய்யலாம், கொலை செய்யலாமா என்ற சந்தேகம் நம்மில் பலருக்குமே இன்று இருக்கின்றது. இந்த பாம்புகளை பற்றி நிறைய ஹதீஸ்கள் வந்திருக்கின்றன. அவற்றை நாம் இப்பொழுது இங்கு பார்க்கலாம். இந்த ஹதீஸை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே ஏறி பாம்புகளை கொலை செய்து விடுங்கள் என்று கூறினார்கள். இந்த செய்தியை நான் செவியுற்ற பிறகு எந்த ஒரு பாம்பையும் கொலை செய்யாமல் விட்டதில்லை என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் மற்றும் புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று அபூதாவுதில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ். இதை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நீங்கள் அனைத்து பாம்புகளையும் கொன்றுவிடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்துள்ளார்கள் என்று. இது சஹீஹான ஹதீஸ் என ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள். இதிலிருந்து நாம் பாம்புகளை கொலை செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள முடிகின்றது. அதே நேரம் வீடுகளுக்குள் வரும் பாம்பை நாம் கொலை செய்ய வேண்டுமா அல்லது அவற்றை விட்டுவிட வேண்டுமா என்ற விடயத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். சில ஹதீஸ்களின் அடிப்படையில் எங்கள் வீடுகளுக்குள் பாம்புகள் வந்தால் நாம் அவற்றை எச்சரிக்கை செய்து மூன்று நாளைக்கு அவகாசம் கொடுத்து விட வேண்டும். அந்த பாம்புகளை பார்த்து நாம் நீங்கள் ஜின்களாக இருந்தால் போய்விடுங்கள் அல்லது உங்களை கொலை செய்து விடுவேன் என்று நாம் அவர்களை அவர்களுடன் பேசி எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்ற கருத்திலே சில ஹதீஸ்கள் வருவதை நாம் பார்க்கலாம். நாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய உடைந்த வீட்டிற்கு அருகில் இருந்தார்கள். அப்பொழுது அங்கு ஒரு பாம்பு வருகின்றது. அதற்கு பிறகு இவர்கள் சொன்னார்கள், அதை நீங்கள் பின்தொடர்ந்து கொலை செய்யுங்கள் என்று. அப்பொழுது அங்கு இருந்த அபூ லுபாபா அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், வீடுகளிலே பாம்புகளை கொலை செய்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். வால் குட்டையாக இருக்கும் பாம்புகளையும் உடம்பிலே இரண்டு கோடுகள் போடப்பட்ட பாம்புகளையும் தவிர மற்ற பாம்புகளை வீடுகளில் வைத்து கொலை செய்வதை தடை செய்துள்ளார்கள் என்று கூறினார்கள். எனவே நாம் வால் குட்டையாக இருக்கும் பாம்புகளையும் உடம்பிலே இரண்டு கோடுகள் போடப்பட்ட பாம்புகளை வீட்டினுள் கண்டால் கொலை செய்யலாம், மற்ற பாம்புகளை கொலை செய்யக்கூடாது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸ் முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. வீட்டில் உள்ள பாம்புகளை கொலை செய்யக்கூடாது என பதிவாகியுள்ள இன்னும் சில ஹதீஸ்களும் இருக்கின்றன. இந்த ஹதீஸும் சஹீஹுல் முஸ்லிமில் வருகின்றது. இந்த ஹதீஸ் இப்படி வருகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், வீட்டினுள் நீங்கள் பாம்புகள் இருப்பதை கண்டால் அவற்றை மூன்று நாளைக்கு எச்சரிக்கை செய்யுங்கள். அவை மூன்று நாளாகியும் வீட்டை விட்டு போகாவிட்டால் அதன் பிறகு நீங்கள் அவற்றை கொலை செய்யுங்கள் என்று. இந்த ஹதீஸ்களிலிருந்து நாம் மூன்று விதமான விடயங்களை புரிந்து கொண்டோம். ஒன்றில் பாம்புகளை கண்டால் கொலை செய்யுங்கள் என்று கூறப்படுகின்றது. மற்றவைகளில் வீட்டுக்குள் பாம்புகளை கண்டால் மூன்று நாளைக்கு அவற்றை எச்சரிக்கை செய்து அவகாசம் கொடுத்துவிட்டு பின்பு கொலை செய்யுங்கள் என்று. இதிலிருந்து நாம் இதனை புரிந்து கொள்ள முடிகின்றது. வெளியிலே பாம்புகளை கண்டால், வீட்டிற்கு வெளியே பாம்புகளை கண்டால் நாம் கொலை செய்ய வேண்டும். இவ்வாறான பாம்புகள் எங்களுடைய வாசல் அடியில் இருக்கலாம் அல்லது தோட்டத்திற்குள் இருக்கலாம். இவ்வாறான பாம்புகளை நாம் கண்டால் அதை கொலை செய்வது வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனவே நாம் அவற்றை அடித்து கொலை செய்ய முடியும். இரண்டாவதாக, எங்கள் வீட்டினுள் நாம் வால் குட்டையான அல்லது உடம்பில் இரட்டை கோடுகளுடைய பாம்புகளை கண்டாலும் நாம் அவற்றை அடித்து கொலை செய்து விடலாம். மூன்றாவதாக, எங்கள் வீட்டுகளுக்குள் இரட்டை கோடு அல்லாத வால் குட்டை அல்லாத பாம்புகளை கண்டால் நாம் அவற்றுக்கு மூன்று நாள் அவகாசம் கொடுத்து அவற்றை எச்சரிக்கை செய்து மூன்று நாள் கழித்து போகவில்லை என்றால் அவற்றை அடித்து கொலை செய்யலாம் என்று வந்திருக்கின்றது. இந்த ஹதீஸிலே மார்க்க அறிஞர்களின் மத்தியில் கருத்து வேறுபாடு காணப்படுகின்றது. ஒரு சில அறிஞர்கள் இது மதீனாவில் உள்ள வீடுகளுக்குள் பாம்புகள் வந்தால் மட்டுமே பொருந்தும், ஏனைய பிரதேசங்களுக்கு இது பொருந்தாது. ஆகவே ஏனைய பிரதேசங்களில் வீடுகளினுள் பாம்புகள் வந்தால் அவற்றை நாம் உடனே அடித்து கொலை செய்ய வேண்டும். மதீனாவில் உள்ள வீடுகளுக்கு பாம்புகள் வந்தால்தான் அவற்றுக்கு நாம் மூன்று நாள் அவகாசம் கொடுக்க வேண்டும் என கூறுகின்றார்கள். மற்றொரு சாரார் இல்லை, வீடுகளுக்குள் பாம்புகள் வந்தால் நாம் அவற்றை அடித்து கொலை செய்துவிட வேண்டும் என்று கூறுகின்றார்கள்.
எனவே இந்த விடயம் கருத்து வேறுபாட்டுக்கு உள்ளான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஒரு சில அறிஞர்களின் கூற்றுப்படி வீடுகளுக்குள் பாம்புகள் வந்தால் அவற்றை அடித்து கொலை செய்து விடலாம் என்று கூறுவதனை நாம் எடுத்துக்கொள்ளலாம். எங்களுடைய பாதுகாப்பை நோக்கமாக கொண்டு, பாதுகாப்பை கருத்தில் கொண்டு சில பாம்புகள் விஷம் நிறைந்த பாம்புகளாக கூட இருக்கலாம். ஆகவே நாம் எங்களுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இவ்வாறான பாம்புகள் எங்கள் வீடுகளுக்குள் வந்தால் அதை அடித்து கொலை செய்யலாம். இவ்வாறு செய்வது எங்கள் மீது குற்றமாகாது. நாம் இவ்வாறு செய்திருந்தாலும் அது எங்கள் மீது குற்றமில்லை. அல்லாஹ்வே யாவற்றையும் அறிந்தவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.